இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் கட்சிகளின் கூட்டணி முடிவுகள் என்பது இறுதியாகி வருகின்றன. ஏற்கனவே திமுக தலைமையிலான கூட்டணி என்பது கிட்டத்தட்ட இறுதியாகிவிட்டது. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவில் கூட்டணி அமைப்பதில் மிகப்பெரிய பிரச்சனை இருந்து வந்தது. ஆனால் டெல்லி மற்றும் அதிமுக தலைமையின் ஒருங்கிணைந்த முயற்சியின் காரணமாக அந்த தடை என்பது உடைந்து வருகிறது. அதில் முதல் நகர்வாக வந்திருப்பதுதான் பன்னீர்செல்வத்தின் முடிவு. டெல்லி சென்ற முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது தமிழக அரசியல் சூழல் பற்றி பேசியதாக ஓ பன்னீர்செல்வம் கூறியிருக்கிறார். சென்னை விமான நிலையம் வந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறினார். இதனால் அவர் மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு செல்லவிருப்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. பாஜக தலைமை அழைத்ததன் பேரிலேயே ஓ பன்னீர்செல்வம் சென்றதாகவும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் டெல்லி சென்றதாகவும் தகவல் வெளியான நிலையில் இது தொடர்பாக சென்னை விமான நிலையத்தில் ஓ பன்னீர்செல்வம் பேசியதை பார்க்கலாம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் சேர்ந்து கடந்த லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டார். இதில் பெரும் தோல்வி அடைந்தார். இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறினார். தமிழகம் வந்த பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டிருந்த நிலையில் அதற்கு அவர் அனுமதி தராததால் அப்செட் ஆகி என்டிஏவிலிருந்து விலகினார். இதை அடுத்து ஓ பன்னீர்செல்வம் தனி கட்சி தொடங்க உள்ளாரா அல்லது விஜயின் தவெகவுடன் கூட்டணி அமைக்க உள்ளாரா என்ற பேச்சு அரசியல் வட்டாரத்தில் எழுந்தது. செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைந்தால் அடுத்ததாக ஓபிஎஸ் அரசியல் நகர்வு கவனிக்கப்பட்டது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி சென்னை வேப்பேரியில் நடந்த அதிமுக உரிமை மீட்புக் குழு கூட்டத்தில் பேசிய OPS, அதிமுக தொடர்ந்து மூன்று தோல்விகளை சந்தித்துள்ளது. அதிமுகவின் இந்த நிலையை பார்த்து நாம் கண்ணீர் விடும் நிலை உள்ளது. வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டப் போகிறோம். அதற்குள் திருந்த வேண்டும், இல்லாவிட்டால் அதற்குள் திருந்த வேண்டும், இல்லாவிட்டால் திருத்தப்படுவீர்கள் என்று கூறியிருந்தார். இதற்கிடையே இன்று இரவு ஓ பன்னீர்செல்வம் டெல்லியிலிருந்து சென்னை வந்தடைந்தார். சென்னை விமான நிலையத்தில் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் அமித்ஷாவை சந்தித்து பேசியதாக கூறினார். மேலும் அமித்ஷாவுடன் தமிழக அரசியல் சூழல் குறித்து பேசியதாகவும் கூறினார். தேவைப்படும் போது அமித்ஷாவிடம் அரசியலும் பேசுவோம் என்றார்.